இன்னைக்கு டே ஃபிஃப்டி சிக்ஸ். நம்ம விஜய் அண்ணன் வரும்போதே ஒரு பிஞ்சு போன பொம்மையும் ஊசி நூலையும் எடுத்துட்டு வந்தாரு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பேன், இவங்க எப்பவும் போல சுத்த விட்டுட்டு இருந்தாங்கன்னா நான் பொறுமையாக உட்காந்து பொம்மையை தைக்க ஆரம்பிச்சிருவேன், அதுக்கு தான் இந்த ஊசி நூலையும் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
இது என்னடா கான்செப்ட்?
வந்த உடனே பொம்மை டாஸ்கில் எத்தனை டீமாக விளாண்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. ஆதரவற்றோர் குழுன்ட்டு ஒரு ஆறு பேர், தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு ஆறு பேர், கோவா கேங்னு ஒரு நாலு பேர், அது போக ரெண்டு பேர் இண்டிவிஜுவலாக விளாடுறேன்ட்டு நம்ம ரஞ்சித் அண்ணனும் பவித்ராவும் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பவித்ரா மட்டும் அப்பப்போ ஒவ்வொரு குரூப்லையும் இருந்திருக்காங்க.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
பவித்ரா நான் எந்த குரூப்லையும் இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம ஹவுஸ்மேட்ஸு அவள் எந்த குரூப்லையும் இல்லைன்றா, ஆனால் நாலு பேரை அவுட் ஆக்கியிருக்கா சார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம விஜேஷ் நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் ராணாவையும் சேர்த்து அப்படின்னு சொன்னார். அப்புறம் நம்ம விஜய் சொன்ன அந்த அஞ்சு பேரை அவுட் பண்ணுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணீங்கன்ட்டு பவித்ராட்ட கேட்டாங்க. அதுக்கு பவித்ரா சார் நான் ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணல சார், நான் நார்மலாக விளாண்டுட்டு இருந்தேன், அது அப்படியே நடந்துச்சுன்னாங்க. ஏங்க நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்கவும் அவர் தைக்க ஆரம்பிச்சிட்டாரு பொம்மையை.
நக்கல்யா அவனுக்கு.
நீங்கள் சுத்த விட்றீங்களா நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு. ஒரு கட்டத்தில் பவித்ரா சார் அம்மா சத்தியமாக நான் வந்து ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணல சார் அப்படின்ட்டு அழுற மாதிரி ஆயிட்டாங்க. அதை பார்த்தோன்னே விஜேஷ் நான் உன்னை பாராட்டாதாம்மா நான் கேட்டுட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் அஃபன் பண்ணி டிஃபன் பண்ணிட்டு இருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாரு.
ஆஹா, இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
அதுக்கப்புறம் அன்சிதாவுக்கும் ஜாக்லினுக்கும் பாராட்டிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப நேரம் அன்னைக்கு கேம்லேருந்து நைட்டு ஃபுல்லாக தாக்கு பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பாராட்டை போட்டு
கரெக்ட். ஓ இன்வால்மெண்ட நான் பாராட்டுறேன்.
அன்சிதாட்ட கேட்டாங்க, நீங்கள் ஜாக்லின் உள்ளே வைக்கலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க, நீங்கள் மஞ்சரி பொம்மை உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருக்கீங்க, ஆனால் ஜாக்லின் உங்கள் பொம்மைக்காக தானே விளாடுறாங்க, அப்போ அவங்க பக்கம் தானே நியாயம் இருக்குது, அவங்க மேலே நீங்கள் கோபப்படுறது நியாயமே இல்லையே அப்படின்னு அன்சிதாவை கேட்டுட்டு இருந்தாரு. நீங்கள் ஜாக்லின் கூட ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா தான் இருந்திருக்கீங்க, இப்போ திடீர்னு வந்துட்டு இட்ஸ் ஓவர்னு சொன்னால் எப்படி, இந்த கேமை தானே அவங்க விளையாடி இருக்காங்க அப்படின்னு நம்ம விஜய் அண்ணன் அன்சிதா கிட்ட கேட்டார். நம்ம விஜய் அண்ணன் பிரேக் விட்டு போன கேப்பில் நம்ம அன்சிதாவும் ஜாக்லினும் கட்டி பிடிச்சி சேர்ந்துட்டாங்க. அடுத்ததா டால் டாஸ்கில் ஜெஃப்ரியை ராணோ பிடிச்சி வச்சிருந்தா இல்லையா, அந்த சண்டையை பற்றி கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கு நம்ம ஜெஃப்ரி சார் அனகொண்டா பாம்பு மாதிரி என்னை சுத்தமாக பிடிச்சி நெரிச்சு வச்சுட்டான் சார், என்னால் சுத்தமாக கை காலை கூட அசைக்க முடியல சார், மூச்சு விட முடியல, பால் வேற மேலே மேலே வந்து பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஜெஃப்ரி சொன்னார்.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
சரி ரயான் நீங்கள் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சார் நான் ராணோ வந்து தடுத்துட்டு இருந்தேன் சார். தடுத்துட்டு இருந்தீங்களா? இல்லை சார் பின்னாடி இருந்து பிடிச்சி இழுத்துட்டு இருந்தேன். இழுத்துட்டு இருந்தீங்களா இல்லைனா கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தீங்களா? கழுத்தை தான் சார் பிடிச்சி இழுத்துட்டு இருந்தேன். எதுக்காக ரயான் இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க? கோவா கேங்கில் இருக்க ஜெஃப்ரியை காப்பாற்றுறதுக்காகவா? ஆமாம் சார். அடுத்ததா ஜெஃப்ரி கிட்ட, ஜெஃப்ரி நீ இந்த முடிச்சதுக்கப்புறம் ராணோ கிட்ட போய் என்ன சொன்ன? நான் நினச்சிருந்தா ஹுக் போட்டிருக்கலாம், ஆனால் நான் போடலை. அப்போ நீ போடலையா? போடலை சார். ஜெஃப்ரி எங்கள் வீடியோலாம் இருக்குது, நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம், நீ போட்டிருக்க. அப்படியா சார், எனக்கு சரியாக ரியலைஸ் ஆகலை. உடனே அருண் எந்திரிச்சு, ஆமாம் சார் அவர் ஒரு ஹூக் போட்டார், அது நல்லா ராணோவுக்கு ஒரு அடி மேலே விழுந்துச்சு, ரெண்டு மூணு போட்டார், ஆனால் ஒரு அடி நல்லா மூஞ்சிலே விழுந்துச்சு அப்படின்னு அருண் சொன்னார்.
போட்டு குடுக்குறியா?
ரயான் கிட்ட நீ எதுக்கு ஜெஃப்ரியை காப்பாற்ற போன? ராணவ் டைட்டாக பிடிச்சிருந்தான் சார். அப்போ நீ என்ன மஞ்சரியை பண்ண? நானும் பின்னாடி இருந்து டைட்டாக பிடிச்சிருந்தேன் சார். அப்போ அது தப்புனா இதுவும் தப்பு தானே? ஆமாம் சார். பாராட்டுகள் மஞ்சரி, நீங்கள் வந்து இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக எஸ்கலேட் பண்ணாமல் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டதுக்கு அப்படின்னு மஞ்சரிக்கு ஒரு பாராட்ட போட்டார். கேம் நடக்கும்போது அடிபடுறது இதெல்லாம் ஓகே தான். கேம் முடிஞ்சு பஸ் அடிச்சதுக்கப்புறம் ரயான் என்ன பண்ணீங்க? சார் நான் ராணுவட்ட போயிட்டு கேட்க போனேன் சார். எது கேட்க போனீங்களா? ஆடியன்ஸை பார்த்து கேட்டுக்கோங்கப்பா, கேட்க தான் போனாராம். இல்லை சார், அடிக்கிற மாதிரி போனேன். எதுக்கு அடிக்கிற மாதிரி போனீங்க? அது தப்பு தானே? ஆமாம் சார், அந்த டைமில் நான் கொஞ்சம் பஸ்ட் அவுட் ஆகி அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு நம்ம ரயான் சொன்னார். அதுக்கப்புறம் ராணுவ கிட்ட நீங்கள் சண்டை வரும்போது கோவத்தில் ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அதுக்கு போய் தனியாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க, அவங்ககிட்ட உடனே மன்னிப்பும் கேட்டீங்க, அதை ரியலைஸும் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் அங்கே நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் இதுக்கு மேலே இதை பற்றி உங்கள்கிட்ட இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை, திருப்பி ஆனால் இதை மாதிரி ரிப்பீட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம விஜய் சொன்னார். கேமில் இந்த மாதிரி அடிப்படின்னு வர்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் இன்னொருத்தவங்களோட பாதுகாப்பை வந்து நம்ம கவனப்படுத்தி தான் விளாடணும். இனிமேல் இதே மாதிரி வந்துருச்சுன்னா அதை பேசக்கூடிய இடத்துல கூட அந்த மேட்டர் இருக்காது அப்படின்றத உங்கள் எல்லாத்துக்குமே ஃபைனல் வழிங்க சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்கும் சொன்னார். அண்ணன் ரெட் கார்டு கொடுக்குறது தான் அப்படியே பட்டும் படாமல் சொல்லிட்டு போகிறாரு.
అర్థమైందా రాజా?
அதுக்கப்புறம் விஜய் அண்ணன் பிரேக் விட்டு போயிட்டாரு. நம்ம ஜாக்லினும் ரயானும் பேசிகிட்டு இருக்காங்க. விடுமச்சு அப்படின்னு ஜாக்லின் சொல்ல நம்ம ரயான் ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கோவாகங்கு கெட்ட பேர் இருந்துச்சுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தார்.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
அதுக்கப்புறம் நம்ம ராணவ் வந்து சிவா கிட்ட போயிட்டு எனக்கு இந்த வாய் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுதானே நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம் டே ஒன்ல இருந்து.
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
அதுக்கப்புறம் அந்த விஜய் அண்ணன் இந்த வீட்டில் எத்தனை குரூப் இருக்குன்னு கேட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி அந்த குரூப் நேம் சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை இன்னொரு குரூப் இருக்கு, திருட்டு பிரியாணி குரூப் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. யாரெல்லாம் அந்த குரூப்ல இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அருண், அன்ஷிதா, ஆனந்தி, விஷால், தர்ஷிகா, சாச்சனா இவங்கெல்லாம் அந்த குரூப்ல இருந்தான்னு சொல்லிட்டு எந்திரிச்சுன்னானுங்க.
அட நாதாரி பயல, இவ்வளவு நேரம் களவாணி போய் சாவகாசமா வச்சிருந்தான்.
அதுக்கப்புறம் இந்த குரூப்புக்கு இருட்டு கடை திருட்டு பிரியாணி வேற பேர் வச்சிருக்காங்க. சரி எப்படி இது பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது திடீர்னு மிட் நைட்ல கிரேவிங் இருக்குது சார், அதனால பாய்ஸ் டீம்லேருந்து நாங்கள் வந்து வெங்காயம் தரோம், கேர்ள்ஸ் டீம்லேருந்து அரிசி தாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம் சார்.
ஓ, இதுல இந்த லாஜிக் வேறயா?
அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சார் வந்துச்சு. அதுக்கு நம்ம விஜய் சொன்ன ஏம்மா கொஞ்சம் திருட்டினாலும் திருட்டு தான், பெருசாக திருட்டினாலும் திருட்டு தாம்மா அப்படின்னு சொன்னார்.
இதுல ஒண்ணும் குறைச்சல.
இந்த பிரச்சனை எங்கேருந்து வந்துச்சுன்னா சாச்சனா ஒரு நாள் நூடுல்ஸ் கிண்டி சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அதை பேசி பேசி அதுக்கடுத்த நாள் ரெண்டு மூணு நாள் பிரியாணி பண்ணி சாப்பிட்ருக்காங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
யார் தாத்தா?
நீதான்.
அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நான் ஹவுஸ்மேட்ஸ் கிட்டே விட்டுறேன், நீங்கள் உங்களுக்கு என்ன கேட்கணுமோ கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு எல்லாருமே ஒன்று ஒன்று எழுந்துச்சு கேட்டிருந்தாங்க. இது வந்து பெரிய இஷ்யூவாக கேட்பாங்கன்னு பார்த்தா எல்லாரும் காமெடியாக கேட்டு ஃபன்னியாக முடிச்சிட்டாங்க.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
அதுக்கப்புறம் எலிமினேஷன் ப்ராசஸ் வந்துச்சு. இதில் விஷால், ரயான், சத்யா இவங்க மூணு பேரையும் சேவ் பண்ணிட்டாரு.
அதுக்கப்புறம் எலிமினேஷன் ப்ராசஸ் வந்து நம்ம பிக் பாஸ் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜேஎஸ் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பேலன்ஸ் இருக்க நாலு பேரையும் ஆக்டிவிட்டி ஏரியா கூப்பிட்டாங்க. அங்கே பொம்மை டாஸ்க் நடந்தது இல்லையா, அதே மாதிரி அந்த பிட்டில் நிறைய பொம்மைங்க கிடக்கும். யாரோட பொம்மைலாம் இருக்குதோ அவங்கெல்லாம் சேவ்டு, யார் பொம்மை கிடைக்கலையோ அவங்க வந்து எலிமினேட்டட். இந்த மாதிரி தேடும்போது சாச்சனா பொம்மை, ரஞ்சித் அண்ணன் பொம்மை, ஆனந்தி பொம்மை, மூணு பேர் பொம்மையும் கிடச்சிது. நம்ம சிவாவோட பொம்மை அங்கே இல்லை. ஸோ அவர் வந்து எலிமினேட்டடாக அறிவிக்கப்பட்டார்.
நன்றி, நன்றி, நன்றி.